ஹாய்
அது பேசும்போது
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. இப்போ நம்ம என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோன்னா ஹாரம் நெக்லஸ் தாங்க. நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரத்தில் ஓல்டு பஸ் ஸ்டாண்டில் தாங்க இருக்குது. நம்ம கடை நேம் பார்த்தீங்கன்னா New Trends women's world. நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் வந்து ஆர்டர் பண்ணுறவங்களுமே பண்ணிக்கலாம், இல்லை நேரில் வந்து விசிட் பண்ணுறவங்களுமே பண்ணிக்கலாம். இப்போ நம்ம என்ன கலெக்ஷன் பார்க்க போறோம்னா ஹாரம் தாங்க. இந்த ஹாரம் பாருங்கள், பிங்க் அண்ட் ஒயிட் கலர் கொடுத்து எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லீஃப் டிசைனில் தான் கொடுத்துருப்பாங்க. கீழே பார்த்தீங்கன்னா குட்டியாக பால்ஸ் மாதிரி வச்சு ரொம்பவே அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இயரிங் பார்த்தீங்கன்னாலுமே ரொம்பவே அழகாக வந்திருக்கும். உங்களுக்கு பட்டை டைப்பில் தான் இயரிங் வந்திருக்கும். இயரிங் இயரிங்கில் பார்த்தீங்கன்னாலுமே ஒயிட் அண்ட் பிங்க் கலர் கொடுத்து எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டு ஃபார்மிங்கில் தாங்க வரும். நீங்கள் வேர் பண்ணக்குள்ளேயே உங்களுக்கு கோல்டு ஃபீல் வரும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் டூ எயிட்டி மட்டும்தாங்க. ஆயிரத்தி இரநூறுவா மட்டும்தாங்க. ஆயிரத்தி இரநூத்தி எண்பது ரூபா மட்டும்தான். யாருக்கு வேணும்னாலுமே நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். இல்லை நேரில் வந்து விசிட் பண்ணுறதுனாலுமே பண்ணிக்கலாம். நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸில் தாங்க கொடுத்துட்ருக்கோம். இந்த செயின்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள்.
இந்த செயின் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், ரொம்பவே அழகாக இருக்குங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி எண்பது ரூபா மட்டும்தான். யாருக்கு வேணும்னாலுமே நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். இல்லை நேரில் வந்து விசிட் பண்ணுறதுனாலுமே பண்ணிக்கலாம். இதெல்லாம் நீங்கள் ஃபங்க்ஷன் வேர் பண்ணக்க எல்லாம் எவ்வளோ சூப்பராக இருக்கும்னு தெரியுங்களா?
இன்னும் கீழே விழுது.
இந்த இயரிங்கும் இந்த செட்டுமே ரொம்ப அழகாக இருக்குங்க. நீங்கள் வேர் பண்ணக்குள்ளே ரொம்ப க்யூட்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு இந்த ஹாரம் நெக்லஸ் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு காம்போ செட்டாக தான் வரும். கூட பார்த்தீங்கன்னா இயரிங்குமே வரும். மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மாதிரி ஃபிஷ் டைப்பில் கொடுத்துருப்பாங்க. கீழே பார்த்தீங்கன்னா டாலருமே பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா பிங்க் அண்ட் ஒயிட் க்ரீன் கொடுத்து ரொம்பவே அழகாக கொடுத்துருப்பாங்க பாருங்கள். இதில் பார்த்தீங்கனாலுமே குட்டி குட்டியாக பால்ஸ் மாதிரி வச்சு ரொம்பவே அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது கூட நெக்லஸ் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கனாலுமே அந்த டைப்பில் தான் உங்களுக்கு வந்திருக்கும். இயரிங் பார்த்தீங்கனாலுமே ரொம்பவே அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த மாதிரி செட்லாம் நம்மக்கிட்ட எல்லாமே எல்லா கலெக்ஷனுமே அவைலபிள் தான். யாருக்கு என்ன கலெக்ஷன் வேணும்னாலுமே நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஒரே ஒரு மெசேஜ் பண்ணி நம்மக்கிட்ட ஆர்டர் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆர்டர் பண்ண டூ த்ரீ டேஸ்லேயே கண்டிப்பாக உங்களுக்கு பொருள் கையில் வந்துடும். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதெல்லாமே உங்களுக்கு கோல்டு ஃபார்மிங்கில் தாங்க வரும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பது ரூபா மட்டும்தாங்க. ஜஸ்ட்டு டூ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just two thousand three forty மட்டும்தாங்க. ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பது ரூபா மட்டும்தான். நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா இது எல்லா கலெக்ஷனுமே ஹோல்சேல் ப்ரைஸாக தான் கொடுத்துட்ருக்கோம். யாருக்கு என்ன கலெக்ஷன் வேணும்னாலுமே நீங்கள் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்டர்.
இது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். யாருக்கெல்லாம் வேணுமோ நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆர்டர் பண்ண டூ த்ரீ டேஸ்லேயே உங்களுக்கு கொரியர் வந்துடும்.
அப்பனா உங்களுக்கு நான் சொல்றேன்.
கொரியரில் பேக் பண்ணி போட்டு விட்டுரும். உங்களுக்கு டூ த்ரீ டேஸில் கண்டிப்பாக பொருள் வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just two thousand three forty மட்டும்தான். ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பது ரூபா மட்டும்தாங்க. இந்த கலெக்ஷன் எல்லாமே நம்மக்கிட்ட ஹோல்சேல் ப்ரைஸில் தாங்க கொடுத்துட்ருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ஒன் கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் தான் வரும். நீங்கள் வேர் பண்ணக்குள்ளேயே உங்களுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். இயரிங் பார்த்தீங்கன்னாலுமே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நெக்லஸ், ஹாரம், இயரிங் இது எல்லாமே அழகாக தான் இருக்கும். நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா இது எல்லா கலெக்ஷனுமே அவைலபிள் தான். ஹாரம், necklace, ring, short chain, long chain, dollar chain, கொலுசு எல்லா கலெக்ஷனுமே அவைலபிள் தாங்க. உங்களுக்கு யாருக்கு என்ன கலெக்ஷன் வேணும்னாலுமே நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணால் உங்களுக்கு நாங்கள் ஃபோட்டோ எடுத்து அனுப்புவோம். நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரத்தில் ஓல்டு பஸ் ஸ்டாண்டில் தாங்க இருக்குது. நம்ம கடை நேம் பார்த்தீங்கன்னா New Trends women's world. நம்ம கிட்ட ஆர்டர் பண்ணவங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ த்ரீ டேஸ்லேயே கண்டிப்பாக பொருள் அமுச்சு விட்டுருவோம்.
மனப்பிள்ளை தோரணம்.
நெக்ஸ்ட்டு இந்த ஹாரம் இந்த ஹாரம் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லக்ஷ்மி டிசைனில் தான் கொடுத்துருப்பாங்க. இது கீழே பார்த்தீங்கன்னாலுமே உங்களுக்கு செயின் டைப்பில் கொடுத்து ரொம்பவே அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் டிசைன்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லீஃப் கொடுத்து ரவுண்ட் ஷேப்பில் கொடுத்து ரொம்பவே அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் நீங்கள் வேர் பண்ணக்குள்ளே ரொம்பவே அழகாக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just thous thousand two eighty five மட்டும்தாங்க. ஆயிரத்தி இரநூத்தி எண்பது ரூபா மட்டும்தான். யாருக்கு வேணும்னாலுமே நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். இது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இந்த செயின்லாம். இதெல்லாம் உங்களுக்கு ஒன் கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் தான் வரும். இதெல்லாம் நீங்கள் வேர் பண்ணக்குள்ளே உங்களுக்கு கோல்டு ஃபீல் தாங்க வரும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி எண்பது ரூபா மட்டும்தாங்க. இந்த நெக்லஸ், இந்த ஹாரம்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா இது பட்டை டைப்பில் கொடுத்துட்டு இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லீஃப் இல்லை ஃப்ளார் டிசைன் கொடுத்து ரொம்பவே அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரெட் கலர் ஸ்டோன் வச்சு ரொம்பவே அழகாக வந்திருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ரெட் அண்ட் க்ரீன் கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா டாலர் மாதிரி வந்து ரொம்பவே அழகாக இருக்குங்க. இதை நீங்கள் வேர் பண்ணக்குள்ளே ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
நான் உன்னை பேசுவாங்க சொல்ல மாட்டேன்.
இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோம்னா ரிங் கலெக்ஷன் தாங்க. நம்ம கிட்ட ரிங்லாம் பார்த்தீங்கன்னா கோல்டு ஃபார்மிங் இருக்குது, இல்லை ஐம்பொன்லேயுமே இருக்குது. இந்த ரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃப்ளார் டிசைனில் கொடுத்து ரொம்பவே அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த ரிங்லாம் நீங்கள் வேர் பண்ணக்குள்ள உங்களுக்கு கோல்டு லுக்கில் தான் வரும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒன் எயிட்டி ஃபைவ் மட்டும்தாங்க. நூற்றி எண்பத்தஞ்சு ரூபா மட்டும்தான். யாருக்கு வேணும்னாலுமே நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். இல்லை நேரில் வந்து விசிட் பண்ணுறதுனாலுமே பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இந்த ரிங் பாருங்கள். இந்த ரிங் பார்த்தீங்கன்னா பாய்ஸ் வேர் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இந்த ரிங் பார்த்தீங்கன்னாலுமே உங்களுக்கு கோல்டு ஃபார்மிங்கில் தாங்க வரும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபத்தஞ்சு ரூபா மட்டும்தாங்க. யாருக்கு வேணுனாலுமே நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த ரிங் பாருங்கள். நெக்ஸ்ட்டு இந்த ரிங் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரீன் பிங்க் ஒயிட்டாக தான் கொடுத்துருப்பாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒன் எயிட்டி ஃபைவ் மட்டும்தாங்க. இந்த ரிங்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டு லுக் தாங்க தரும். நீங்கள் வேர் பண்ணக்குள்ளே உங்களுக்கு கோல்டு மாதிரியே ஃபீல் வரும். ஜஸ்ட்டு ஒன் எயிட்டி ஃபைவ் மட்டும்தான். யாருக்கு வேணாலுமே நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். இல்லை நேரில் வந்து விசிட் பண்ணுறதுனாலுமே பண்ணிக்கலாம். இந்த ரிங் பாருங்கள், ஒரு ஹார்ட் ஷேப்பில் தான் கொடுத்துருப்பாங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் மட்டும்தாங்க. நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா மட்டும்தான். யாருக்கு வேணுனாலுமே நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இது பாருங்கள். இந்த ரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிரீடம் மாடலில் தான் வரும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ சிக்ஸ்டி ஃபைவ் மட்டும்தான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாய்ஸ் வேர் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இந்த ரிங்லாம் பார்த்தீங்கன்னாலுமே உங்களுக்கு அப்படியே கோல்டு கோல்டு லுக்லேயே தான் வரும் இந்த ரிங் பார்த்தீங்கன்னாலுமே. நெக்ஸ்ட்டு இந்த ரிங் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹார்ட் ஷேப்பில் கொடுத்துருப்பாங்க. இந்த ரிங் பார்த்தீங்கன்னாலுமே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் நீங்கள் வேர் பண்ணக்குள்ளே ரொம்பவே அழகாக இருக்குங்க. நெக்ஸ்ட்டு இந்த ரிங் பாருங்கள், உங்களுக்கு ஒரு ஸ்ப்ரிங் ஸ்ப்ரிங் டைப்பில் தான் வரும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஒன் எயிட்டி ஃபைவ் மட்டும்தாங்க. இதோட லுக்லாம் பார்த்தீங்கன்னா கோல்டு லுக்கில் தான் வரும்.
லைவ் முடிஞ்சிட்டு வந்துட்டேன்.
இந்த இதில் ஒரு நாலு தான் பேசிக்கிறேன். நீ இது இது யார் இருந்தாலும் பேசுகிற பேசுங்க. இந்த சங்கீதா டாலர் செயின் பிடிச்சி.
நெக்ஸ்ட்டு டிசைன் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஹார்டின் ஸ்டெப்ஸ். இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா ஒரு ஹார்டின் டிசைனில் கொடுத்துருப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி ஃபைவ் மட்டும்தான், நூற்றி எண்பத்தஞ்சு ரூபா மட்டும்தான். யாருக்கு வேணாலும் ஒரு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளோட வாட்ஸ்அப் நம்பரில் மெசேஜ் போடுங்க. நம்ம கடை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் பழைய பஸ் ஸ்டாண்டில் தான் இருக்குது. New Trends பெண்களின் உலகம். யாருக்கு வேணாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளோட வாட்ஸ்அப் நம்பரில் மெசேஜ் போடுங்க. நெக்ஸ்ட்டு டிசைன் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் கிராம் கோல்டு மிக்சிங்கில் கலந்துருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளவர் டிசைனில் கொடுத்துருப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டு லுக் தான் கொடுக்குமே. இந்த ரிங் பார்த்தீங்கன்னா யாருக்கு வேணாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளோட வாட்ஸ்அப் நம்பரில் மெசேஜ் பண்ணுவோம். இதனோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி ஃபைவ் மட்டும்தான், நூற்றி எண்பத்தஞ்சு ரூபா மட்டும்தான். யாருக்கு வேணாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளோட வாட்ஸ்அப் நம்பரில் மெசேஜ் போடுங்க. இந்த மாதிரி நம்மக்கிட்ட நிறைய Earrings கலெக்ஷனுமே அவைலபிளாக தான் இருக்குது. உங்களுக்கு என்ன கலெக்ஷன் வேணாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளோட வாட்ஸ்அப் நம்பரில் மெசேஜ் போடுங்க. நீங்கள் ஆர்டர் பண்ண டூ த்ரீ
எங்க மீதி போக்கான் மீதி போ.
என்ன
ஓய் சங்கீதா போச்சு.
நீங்கள் ஆர்டர் பண்ண டூ த்ரீ டேஸ்லேயே உங்கள் வீட்டுக்கு டெலிவரி ஆகிடும். நீங்கள் நாங்கள் உங்களுக்கு
இருக்காங்க.
நெக்ஸ்ட்டு கலெக்ஷன் பாருங்கள். நெக்ஸ்ட்டு கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா காம்போசைட் தான். இந்த காம்போசைட்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் கிராம் கோல்டு மிக்சிங்கில் கலந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பீட்ஸ் ஒர்க் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு செயின் டைப்பில் கொடுத்து பீட்ஸ் ஒர்க் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் நீங்கள் வேர் பண்ணக்குள்ள உங்களுக்கு கோல்டு லுக் தான் கொடுக்குமே. இந்த மாதிரி ஃப்ளவர் டிசைனில் நம்மக்கிட்ட அவைலபிளாக தான் இருக்குது. உங்களுக்கு என்ன கலெக்ஷன் வேணாலும் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளோட வாட்ஸ்அப் நம்பரில் மெசேஜ் போடுங்க. ஹாரமும் நெக்லஸ் டைப்பில் தான் கொடுத்துருப்பாங்க.
இந்த மாதிரி பீட்ஸ் ஒர்க் மாதிரி கொடுத்து கீழே பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி குட்டியாக பால்ஸ் கோல்டன் கலரில் கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி கலெக்ஷன் நம்மக்கிட்ட நிறைய கலெக்ஷனுமே அவைலபிளாக தான் இருக்குது. உங்களுக்கு என்ன கலெக்ஷன் வேணாலும் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளோட வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போடுங்க. இந்த மாதிரி நம்மக்கிட்ட நெக்லஸுமும் நாங்கள் தனியாக தருவோம். இந்த மாதிரி ஹாரமும் உங்களுக்கு தனியாக தருவோம் நாங்கள். இது கூட ஹியரிங்குமே உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஹியரிங் டாலர்ஸ் ஹியரிங்கும் சேம் அதே டிசைனில் தான் கொடுத்துருப்பாங்க. ஒரு ஃப்ளவர் டிசைனில் கொடுத்து கீழே பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக பீல் பீட்ஸ் ஒர்க்லாம் கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி கலெக்ஷன் வேணாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளோட வாட்ஸ்அப் நம்பரில் ஒரே ஒரு மெசேஜ் போடுங்க. இல்லைனா நீங்கள் கால் பண்ணி கூட எங்ககிட்ட கேட்கலாம். இதனோட ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸில் தான் கொடுத்துருக்கோம். இதனோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தஞ்சு ரூபா மட்டும்தான். இதனோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தஞ்சு ரூபா மட்டும்தான். யாருக்கு வேணாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளோட வாட்ஸ்அப் நம்பரில் மெசேஜ் போடுங்க. இது கூட ஹியரிங்குமே உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி காம்போ செட்டு நம்மக்கிட்ட அவைலபிளாக தான் இருக்குது. இது இந்த மாதிரி நம்மக்கிட்ட ஸ்டோ ஸ்டோன் வச்சது கூட நம்மக்கிட்ட இருக்குது. இந்த ஸ்டோன் வச்சதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்போனில் கொடுத்துருப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அரும்பு டிசைனில் கொடுத்துருப்பாங்க. செயின் பார்த்தீங்கன்னா செயின்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அரும்பு டிசைனில் கொடுத்துருப்பாங்க. இந்த செயினில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பீகாக் டிசைனில் கொடுத்து இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ரவுண்ட் ஷேப்பில் கொடுத்து குட்டி குட்டியாக பீட்ஸ் ஒர்க் கூட உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. பிங்க் கலரில் ஸ்டோன் வச்சு கொடுத்துருப்பாங்க. கீழே பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியான பீட்ஸ் ஒர்க்லேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிங்க் கலர் ஸ்டோன் கொடுத்துருப்பாங்க. ஹாரமும் அதே சேம் டிசைனில் தான் கொடுத்துருப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் ஐம்போனில் தான் இருக்குமே.
சங்கீத ஸ்வரங்கள்.
இந்த மாதிரி நம்மக்கிட்ட நிறைய கலெக்ஷனுமே அவைலபிளாக தான் இருக்குது. இதனோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி முப்பது ரூபா மட்டும்தான். இதனோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி முப்பது ரூபா மட்டும்தான். யாருக்கு வேணாலும் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளோட வாட்ஸ்அப் நம்பரில் மெசேஜ் போடுங்க.
நம்மளோட வாட்ஸ்அப்ல ஒரு மெசேஜ் போடுங்க. உங்களுக்கு நாங்கள் அடுத்த நிமிஷம் வீடு வாசல்ல வந்து நிற்போம்.
நீ பேசுறது கேக்குங்கோ.
சீக்கிரம் பேசு, சீக்கிரம் பேசு, பேசு. இருக்கு இருக்கு, நான் எடுத்து இருங்க, இது எடுங்க.
நெக்ஸ்ட் கலெக்ஷன் பாருங்க. இந்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு ஒரு அரும்பு டிசைனில் கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன் கிராம் கோல்டு மிக்சிங்கில் கொடுத்துருப்பாங்க.
போதும், ஒண்ணுதான்.
இந்த மாதிரி டிசைன்லாம் உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்கவே கிடைக்காது.
மூஞ்சில அசிங்கமா கன்றா வேலை மூஞ்சி.
நீ என்னோட
ஹாரமும் அதே சேம் டிசைனில் தான் கொடுத்துருப்பாங்க. பீட்ஸ் ஒர்க்லாமே உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி கலெக்ஷனில் நம்மக்கிட்ட
எடுத்து வா. நீ கூட இரு, நான் பேசுறேன், பேசினே இருக்கேன். எடுத்து வரேன்.
இது கூட ஹியரிங்குமே உங்களுக்கு அவைலபிள் தான். ஹியரிங் பார்த்தீங்கன்னாலும் ஒரு மேங்கோ டிசைனில் கொடுத்துருப்பாங்க. இந்த டாலர் டிசைனில் தான் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்களே பீட்ஸ் ஒர்க் கொடுத்து. இந்த மாதிரி கலெக்ஷன் உங்களுக்கு வேணாலும் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பரில் ஒரே ஒரு மெசேஜ் போடுங்க, உங்களுக்கு ஃபோட்டோ நாங்கள் ஷேர் பண்ணுவோம். நீங்கள் நேரில் வந்து விசிட் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம், இல்லை ஆன்லைன்லேயே ஆர்டர் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம். நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் பழைய பஸ் ஸ்டாண்டில் தான் இருக்குது. நியூ ட்ரெண்ட்ஸ் பெண்களின் உலகம். இல்லை நீங்கள் ஆர்டர் போடுற மாதிரின்னு பார்த்தீங்கன்னாலும் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் வாட்ஸ்அப் நம்பரில் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி நம்மக்கிட்ட ஹாரம் மட்டுமும் அவைலபிளாக தான் இருக்குது. இந்த ஹாரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பாக்ஸ் கட்டிங் டிசைனில் கொடுத்துருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னாலும் ஸ்டோன் ஒர்க்லாம் கொடுத்துருப்பாங்க. இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் கிராம் கோல்டு மிக்சிங்கில் கொடுத்துருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா pink and white colour stone கொடுத்துருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ லேயர் மாதிரி கொடுத்துருப்பாங்க. த்ரீ லேயரில் பீட்ஸ் ஒர்க்லாம் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளவர் டிசைன் கொடுத்து ரெட் கலர் ஸ்டோனுமே உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக பீட்ஸ் ஒர்க்கு பார்த்தீங்கன்னா பால்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. கோல்டன் கலரில் கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் கிராம் கோல்டுலாம் கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி கலெக்ஷன் நம்மக்கிட்ட நிறைய கலெக்ஷனுமே அவைலபிளாக தான் இருக்குது. உங்களுக்கு என்ன கலெக்ஷன் வேணாலும் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பரில் ஒரே ஒரு மெசேஜ் போடுங்க. இது கூட ஹியரிங்குமே அவைலபிள் தான். சேம் அதே டிசைன் தான். ஒரு ஃபூ ஒரு ஃப்ளவர் டிசைனில் கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி டிசைன்லாம் உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது, நம்மக்கிட்ட மட்டும்தான் இருக்குது. இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் வேணும்னா ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளோட வாட்ஸ்அப் நம்பரில் ஒரே ஒரு மெசேஜ் பண்ணுங்க. நேரில் வந்து விசிட் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம். நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் பழைய பஸ் ஸ்டாண்டில் தான் இருக்குது. நியூ ட்ரெண்ட்ஸ் பெண்களின் உலகம். நீங்கள் வந்து கூட எங்களுக்கு கால் பண்ணி கேட்கலாம் நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா. இதனோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி முப்பது ரூபா மட்டும்தான். ஆயிரத்தி நானூற்றி முப்பது ரூபா மட்டும்தான். யாருக்கு வேணாலும் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளோட வாட்ஸ்அப் நம்பரில் மெசேஜ் போட்டுக்கலாம்.
நெக்ஸ்ட் டிசைன் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட நெக்லஸ் டைப்லையும் பார்த்தீங்கன்னா அவைலபிள் தான். இது பார்த்தீங்கன்னா ஒரு உங்களுக்கு ஒரு ஃப்ளவர் டிசைனில் கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நியூ மாடல். இந்த மாதிரி மாடல்லாம் நம்மக்கிட்ட மட்டும்தான் கிடைக்குமே. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் கிராம் கோல்டு மிக்சிங்கில் கொடுத்துருப்பாங்க. யாருக்கு வேணாலும் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளோட வாட்ஸ்அப் நம்பரில் மெசேஜ் போடுங்க. புஷ்டியா
நெக்ஸ்ட் இந்த நெக்லஸ் பாருங்கள்.
ரெண்டுமே தான்.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கோல்டு ஃபார்மிங்கில் தான் வரும். இதில் பார்த்தீங்கன்னா ஒயிட் அண்ட் பிங்க் பிங்க்கு க்ரீன்லாம் கொடுத்து ரொம்பவே அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். Earring பார்த்தீங்கன்னாலுமே ரொம்பவே அழகாக வந்திருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நைன் எயிட்டி மட்டும்தாங்க. தொள்ளாயிரத்தி எண்பது ரூபா மட்டும்தான். யாருக்கு வேணும்னாலுமே நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். இல்லை நேரில் வந்து விசிட் பண்ணுறதுனாலுமே பண்ணிக்கலாம். நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரத்தில் ஓல்டு பஸ் ஸ்டாண்டில் தாங்க இருக்குது. நம்ம கடை நேம் பார்த்தீங்கன்னா new trends women's world.
Message பண்ண விடுவல, அது ஆன் பண்ணாம விட்டுடுற.
Next இந்த நெக்லஸ் பாருங்கள். இந்த நெக்லஸ் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லீஃப் டிசைனில் தான் கொடுத்துருப்பாங்க. நடுவில் பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் மாதிரி வந்து ரொம்பவே அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா பிங்க் ஸ்டோனுமே வரும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னாலுமே ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்கள். யாருக்கு வேணாலுமே நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். இல்லை நேரில் வந்து விசிட் பண்ணுறதுனாலுமே பண்ணிக்கலாம். நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரத்தில் ஓல்டு பஸ் ஸ்டாண்டில் தாங்க இருக்குது. நம்ம கடை நேம் பார்த்தீங்கன்னா new trends women's world. Next இது பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா ஒரு டாலர் செயின் மாதிரி வரும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவளமணி மாதிரி ரெட் கலர் மணி வச்சு ரொம்பவே அழகாக கொடுத்துருப்பாங்க. டாலரில் பார்த்தீங்கன்னாலுமே ஒயிட் அண்ட் பிங்க் கொடுத்து ரொம்பவே அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னாலுமே குட்டி குட்டியாக பீட்ஸ் மாதிரி வச்சு ரொம்பவே அழகாக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபிஃப்டி மட்டும்தாங்க. ஆயிரத்தி அன் ஐம்பது ரூபா மட்டும்தான். யாருக்கு வேணும்னாலுமே நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். இல்லை நேரில் வந்து விசிட் பண்ணுறதுனாலுமே பண்ணிக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னாலுமே உங்களுக்கு ஐம்பொன்னில் தாங்க வரும். இந்த டாலர் செயின் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நீங்கள் வேர் பண்ணக்குள்ள ரொம்பவே அழகாக இருக்குங்க. நெக்ஸ்ட்டு இந்த ஹாரம் நெக்லஸ் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அடுக்கு மாடல் மாதிரி வரும். இது பார்த்தீங்கன்னாலுமே உங்களுக்கு ஹாரம் நெக்லஸ் காம்போ செட் மாதிரி தாங்க வரும். தேனி டைப்பில் வருங்க. யாருக்கு வேணும்னாலுமே நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். இல்லை நேரில் வந்து விசிட் பண்ணுறதுனாலுமே பண்ணிக்கலாம். இதோட Earring பார்த்தீங்கன்னாலுமே ரொம்பவே அழகாக இருக்குங்க. நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எல்லா கலெக்ஷனுமே அவைலபிள் தான். யாருக்கு என்ன கலெக்ஷன் வேணும்னாலுமே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இது பாருங்கள். இது பார்த்தீங்கன்னாலுமே இது பார்த்தீங்கனாலுமே உங்களுக்கு ஒரு இலை டைப்பில் தாங்க வரும். இவ்வளோ நேரம் நம்ம லைவை ஸ்கிப் பண்ணதை பார்த்த எல்லாருக்கும் thank you.
ஒரு வார்த்தை தான் சொன்னான்.